Hi friends, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சூப்பரான வெப்சைட்டை பற்றின டீட்டெயில்ஸ் தான் ஷேர் பண்ண போகிறேன். This video sponsored by Genreview. Genreview.online is the one of the best review portal site. இந்த போர்ட்டலுக்குள்ளே போனீங்கன்னா எலக்ட்ரானிக் அண்டு கார்கெட் ரிலேட்டடாக நிறைய ரிவ்யூஸை கேதர் பண்ணிக்கலாம். இப்போ ரீசெண்டாக போய்கிட்டு இருக்க காம்போ ஆஃபரும் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க, அதையும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இது பற்றின டீட்டெயில்ஸ் என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். லிங்கை கிளிக் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நாட்டுக்கோழி குழம்பு வைக்கிறது எப்படின்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு ஒரு குக்கரில் க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற நாட்டுக்கோழி கறியை நம்ம போட்டுக்கலாம். அப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தேவையான அளவு தண்ணி, உப்பு மிக்ஸ் பண்ணி 2 விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு வாணலியில் தேவையான அளவு எண்ணெய் விட்டு சோம்பு, கிராம்பு, லவங்கம், பட்டை, பூவு, பிரியாணி இலை அது பொரிஞ்சு வந்ததும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற சின்ன வெங்காயம் போடணும். சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா ப்ரௌனிஷாக வந்த உடனேயும் தக்காளி ஆட் பண்ணணும். தக்காளி ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு 3 ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு மல்லிப்பொடி, மிளகாய் பொடி, கொஞ்சமாக மிளகுத்தூள் இதை ஆட் பண்ணி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்ட உடனேயுமே இந்த மசாலாவையும் போட்டு பொடி வாசனை போகிற அளவுக்கு அந்த எண்ணெயிலேயே மிக்ஸ் பண்ணிவிட்டு ஏற்கனவே வேக வச்சு வச்சுருக்கிற அந்த கறியையும் போட்டுடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு உப்பு இருக்கா அப்படின்னு செக் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கலாம். போட்டதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா இருந்துச்சுன்னா புதினாவும் போட்டுக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லி இருக்கிறதுனால கொத்தமல்லி மட்டும் நான் ஆட் பண்ணுறேன். போட்டதை கொதிச்சு வந்த உடனேயும் கொஞ்சம் ஒன்று இறக்கும்போது ஒரு 2 ஸ்பூன் கரம் மசாலா ஆட் பண்ணோம்னா இன்னும் சுவையாக இருக்கும். இப்போ பாருங்கள் எப்படி செம்மையாக இருக்கா குழம்பு. சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி. இது மாதிரியான இன்னும் பல தகவல்களுக்கு நம்ம வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.